Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய குடும்ப பிரச்சனையே உனக்கு தலைக்கு மேல் இருக்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாமல் அடுத்தவர்களுக்கு பிரச்சனைக்குள் போய் மாட்டிக்கொள்கிறாய்? உன்னுடைய குடும்பத்தை பார்ப்பதே உனக்கு என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது நீ தேவையில்லாமல் மற்றவர்களுக்கு என்ன என்ன நடக்கிறது, என்ன பண்ண பண்ண போகிறார்கள் என்ற கவலையை இழுத்து போட்டுக்கொள்கிறாய். தேவையில்லாத ஒரு விஷயம் அது. உனக்கு நீ என்ன பண்ணுகிறாய், நீ என்ன செய்கிறாய், உன்னுடைய குடும்ப பாரமானது எவ்வளவு பெரிய சுமையை நீ சுமந்து கொண்டிருக்கிறாய் என்றெல்லாம் சிந்தித்து பார். இன்றைய பொழுது எப்படி போகும் என்று கூட தெரியாத ஒரு நிலையில் இருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாதவர்களை உள்ளே விடாதே. உனக்கு அது சரிப்பட்டு வராது. உன்னுடைய நிலைக்கு அது ஒத்து வராது. அதை நீ புரிந்து கொள். இந்த வாராகி சொல்வது உனக்கு நல்லதை தான் செய்வேன். யாரிடமிருந்து பிரிப்பது என்னுடைய குறிக்கோள் இல்லை. உன்னை உன்னை ஒருவரிடமிருந்து பிரித்துதான் அதை சொல்ல வேண்டும் என்ற குறிக்கோள் எனக்கு கிடையாது. ஆனால் உன்னுடைய எதிர்காலமானது அழகாக இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால், மிக வளமாக இருக்க வேண்டும் என்று நீ சிந்தித்தால், நான் சொல்வது உனக்கு புரியும். உற்று நோக்கினாலே வாராகி சொல்வதில் எவ்வளவு அர்த்தங்கள் இருக்கிறது, எவ்வளவு நியாயங்கள் இருக்கிறது என்று உனக்கு புரியும். எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் பிரித்து வைத்து அவர்களை தனிமைப்படுத்துவது என்னுடைய வேலை இல்லை. ஆனால் ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்திற்குள் என் மகளான நீ போகிறாய் என்றால் அதை தடுத்து நிறுத்த எனக்கு உரிமை இருக்கிறது. அதை எடுத்து சொல்ல எனக்கு உரிமை இருக்கிறது, உறவு முறை இருக்கிறது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் நான் சொல்கிறேன், எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய பிரச்சனைகள் நீ இப்பொழுது நிம்மதியாகவா இருக்கிறாய், என்ன கஷ்டங்களை சுமந்து கொண்டிருக்கிறாய், நாளை என்ன செய்ய போகிறோம் என்ற நிலை கூட உனக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது இன்னொருத்தருக்கு இழுத்து கொண்டு வந்து வைத்து கொள்வதும், இன்னொருத்தருக்கு உதவி செய்வேன் என்பதும், அவர்களுடைய கஷ்டங்களில் போய் கலந்து கொள்கிறேன் என்பதும் தேவையில்லாத ஒன்றாக இருக்கும். ஏனென்றால் அந்த பாரமானது உன்னை மிகவும் அழுத்தும். உன் வீட்டில் உள்ள பாரங்கள் உன்னை அழுத்துவதே உன்னால் தாங்க முடியாத பட்சத்தில் நீ எப்படி இன்னொருவரின் பாரங்களை சுமக்க முடியும்? அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத இடத்திற்கோ, தேவையில்லாத சொந்தத்திற்குள்ளோ, தேவையில்லாத மனிதர்களையோ, தேவையில்லாத உறவுகளையோ நீ உள்ளுக்குள் திணித்து வைத்து கொண்டால் அதன் பாரம் மிகவும் அதிகமாக இருக்கும். உன்னால் சுமக்க முடியாது. உனக்கென்று ஒரு குடும்பம், உனக்கென்று ஒரு வீடு, உனக்கென்று ஒரு உறவுகள் இருக்கிறது. அதை வ வளமாக வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மனதில் வைத்துக்கொண்டு நிச்சயமாக நல்ல முறையில் நீ செய்ய முடியும். அப்படி இருக்கும் பொழுது ஏன் தேவையில்லாத ஏதே ஏதையோ எல்லாத்தையும் இழுத்து மனதிற்குள் வைத்துக்கொண்டு அவர்கள் இப்படி இருக்கிறார்கள், இவர்கள் இப்படி இருக்கிறார்கள், அது அதற்கு அவர்கள் செய்த வினைகளை அவரவர்கள் ஏந்தியே ஆக வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நீ செய்த வினைகள் உன்னை சுற்றி கொண்டிருக்கிறது. அதை முதலில் பார். அதன் பிறகு யாரை வேண்டுமானாலும் பார்க்கலாம். உன்னுடைய வேலை நீ உண்டு, உன் வேலை உண்டு என்று இருந்தால் உனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. ஏனென்றால் இன்று உன் குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையும் யோசித்து யோசித்து செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறாய். ஏதோ செய்தோம் என்று இல்லை. யோசித்து செய்யும் பொழுதுதான் நீ வைத்திருக்கும் உன்னுடைய பொருளாதாரமானது மிக குறைவானது. அதற்குள் நீ நடத்தப்படும் ஒவ்வொரு செயலும் பல திட்டங்களை தீட்டிதான் அதை செய்ய வேண்டும். ஏனோ தானோவென்று செய்துவிட்டால் விளைவு மிக மோசமானதாக இருக்கும். அந்த அந்த இடத்திற்கு மட்டும் சென்று விடாதே. உன்னுடைய நிலையை நன்கு யோசித்து ஒரு அடி எடுத்து வைத்தாலும் அதில் ஆயிரம் அர்த்தங்களும் ஆயிரம் சிந்தனைகளும் இருக்கிறது என்று நினைத்து எடுத்து வை. பிறகு ஏதோ எடுத்து வைத்தோம், ஏதோ செய்தோம் என்று முற்றி போன பிறகு உன்னால் அதிலிருந்து வெளியில் வர முடியாது. சிறிதாக இருக்கும் பொழுது செய்யப்படும் அந்த பிரச்சனைகளை வெளியில் கொண்டு வந்து விடலாம். பெரிதாக ஆக்கிவிட்டால் நிச்சயமாக திணறிதான் போக வேண்டும். அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய வேலைகளை நீ பார்த்து கொண்டு உன் குடும்ப பொறுப்புகள் உனக்கு தலைக்கு மேல் இருக்கிறது. அதை சரி செய்வதே உனக்கு க நாள் முழுதும் கரெக்டாக இருக்கும். உனக்கு இன்னும் பல வருடங்கள் தேவைப்படுகிறது உன்னுடைய குடும்பத்தை சீர் செய்வதற்கு. அப்படி இருக்கும் பொழுது நீ தேவையில்லாமல் மற்றவர்களுக்குள் நுழையாதே. உன்னுடைய கர்மாவை நீ சரி செய்ய வேண்டும் என்றால் உன்னுடைய நிலைப்பாடானது நேராக இருக்க வேண்டும். என்றுமே உன்னுடைய நிலைப்பாடு சிதறக்கூடாது. அதனால் நீ நிதானமாக அமைதியாகவும் உன்னுடைய வேலையை நீ செய்து கொண்டிரு. மற்றவைகளை உனக்கு பின்னாலும் முன்னாலும் இருந்து நான் பார்த்து கொண்டிருப்பேன். உனக்கான அனைத்து அறிவுரைகளும் அப்பப்பொழுது நான் சொல்லிக் கொண்டிருப்பேன். அதை நீ எடுத்து கொண்டாலே உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். என்னை உதாசீனப்படுத்தாமல் நீ ப செயல்படும் ஒவ்வொரு செயலும் உனக்கு நல்ல செயலாகவே அமையும். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நீ எப்பொழுது எங்கு சென்றாலும் என்னுடைய நினைவாக ஒரு எலுமிச்சம் பழத்தை மட்டும் கையிலோ உன் பையிலோ வைத்துக்கொள். அது உன்னை காப்பாற்றும். எந்த சூழ்நிலையிலும் நிலை தடுமாறாமல் பார்த்து கொள்ளும். உன்னை பாதுகாக்கும் வளையமாக அந்த வாராகியாகவே அந்த எலுமிச்சம்பழம் இருக்கும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு வந்தவுடன் தூக்கி எறிந்து விடலாம், அதை விடு.
ஆனால் நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் இந்த வாராகி உனக்கு கற்றுத்தருபவளாக இருப்பேன். நீ அதனைப்படி பின்பற்றினால் உனக்கு நல்லதே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும், செழுமையாக இருக்கும், வளமாக இருக்கும். யாருமே ஒவ்வொருவரும் வளமான வாழ்க்கையை தான் விரும்புவார்கள். அந்த வளமான வாழ்க்கை உனக்கு தானாகவே அமையும் என்று நான் சொல்கிறேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு இந்த வாராகி என்றுமே உனக்கு உறுதுணையாக இருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட்டு எங்கேயோ சென்றுவிட மாட்டேன். எங்கு சென்றாலும் அப்படியே என் குழந்தையை விட்டு செல்லும் ஒரு சூழ்நிலை வந்தாலும் என்னுடைய இரு கண்களானது உன்னை கவனித்து கொண்டே இருக்கும். என்றுமே உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். அந்த இரு கண்களுக்குள் உன்னை வைத்து பாதுகாப்பேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் யாருக்கும் அவ்வளவு எளிதில் எதையும் கொடுத்துவிட மாட்டான். மிகவும் கஷ்டப்பட்டு வந்து கொடுக்கத்தான் செய்வான். அப்படி அவன் கஷ்டப்பட்டு கொடுப்பதை என்றுமே அவர்களிடந்து திருப்பி வாங்க மாட்டான். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நிரந்தரமான செல்வத்தையும் நிரந்தரமான வருமானத்தையும் நிரந்தரமான நிம்மதியையும் தருவதற்கு இந்த வாராகி காத்திருக்கிறேன். காலத்திற்காக காத்திருக்கிறேன். நிச்சயமாக உனக்கு அனைத்தையும் தருவேன். நீ கவலைப்படாமல் பத்திரமாக இருப்பதுதான் உன்னுடைய வேலை. நிச்சயம் உனக்கு பாதுகாப்பு வளையமாக இருந்து உன்னை காப்பதிலும் உனக்கான அனைத்தையும் தருவதிலும் இந்த வாராகி மிக கவனமாக இருக்கிறேன். நான் உனக்கு எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எதை கொடுத்தால் நீ நிம்மதியாக இருப்பாய், எதை நான் உனக்கு தந்தால் நிம்மதியாக இருப்பாய் என்றெல்லாம் சிந்தித்து கொண்டே இருக்கிறேன். நீ என்னை வணங்குவதை விட உன்னை நான் சுற்றி சுற்றி வருவதை நீ மறந்துவிடக்கூடாது. அதனால் இந்த வாராகியை நினைத்து நீ ஒவ்வொரு செயலும் செய். யாருடைய தேவையில்லாத விஷயத்திற்குள் தேவையில்லாமல் போகாதே. உனக்கு வாராகி துணை இருக்கிறேன். என்றுமே உனக்கு அறிவுரையும் தந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதை மறந்துவிடாமல் நீ பத்திரமாக இருக்க வேண்டும். என்றுமே உனக்கு நீ என்னுடைய மகள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான அனைத்தையும் எடுத்துச் சொல்ல அவ்வப்பொழுது நான் உனக்கு அறிவுரைகளை தருவேன். நீ கவலைப்படாமல் பத்திரமாக இரு. என்றுமே உன்னை காத்து நிற்பவள் இந்த வாராகிதான். ஜெய் வாராகி.